திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று பதினைந்து, மதுரை காண்டம், வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி பதினேழு. ஆறு அத்வாக்களில் சப்த பிரபஞ்சமாகிய வர்ணம், பதம், மந்திரம் என்ற மூன்றை சிந்தித்தோம். அர்த்த பிரபஞ்சம் எனப்படும் பொருள் பிரபஞ்சத்தில் தத்துவம், புவனம் இவற்றை சிந்தித்தோம். இந்த ஐந்து அத்துவாக்களும் கலை என்கின்ற அத்வாவிலே பிரித்து சொல்லப்படும். ஐந்து கலைகள் என்பவை நிவிருத்தி, பிரதிஷ்டா, வித்யா, சாந்தி, சாந்தி அதீதம் என்பவை. இந்த ஐந்து கலைகளில் ஒவ்வொரு கலையிலும் எத்தனை வர்ணம், எத்தனை பதம், எத்தனை மந்திரம், எத்தனை தத்துவம், எத்தனை புவனம் என்று விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன. பிரளயம் அல்லது சம்ஹாரம் என்பது இந்த கலைகளை அடிப்படையாக வைத்து எம்பெருமான் செய்வது. ஒவ்வொரு கலைக்கும் ஆதாரம், அடையாளம், அதிதேவதை, அதோடு வடிவம், காரணம் என்றெல்லாம் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் முதல் கலையான நிவிருத்தி கலையில் முப்பத்தி ஆறு தத்துவங்களில் முதல் தத்துவமான பிருத்திவி தத்துவம் இருக்கும். இந்த பிருத்திவி தத்துவத்திற்குரிய புவனங்கள் நூற்றி எட்டும் நிவிருத்தி கலைக்கு உரியவை. இந்த கலைக்குரிய நிவிருத்தி கலைக்குரிய வடிவம் நாற்கோணம். அடையாளங்களில் வஜ்ரம் என்பது நிவிருத்தியின் அடையாளம். ஐந்து வகை நிறங்களில் பொன்னிறம் இதன் நிறம். அகரம் லகரம் என்ற இரண்டு பீஜங்கள் நிவிருத்தி கலைக்கு உரியவை. பத்து வகை நாடியில் இடா பிங்களா என்ற இரண்டு நாடி, தசவாயுக்களில் பிராணன் அபானன் என்ற இரண்டு வாயு, இரண்டு வகை பத்து இந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்களில் கிராணம் உபஸ்தம் என்ற இரண்டு இந்திரியங்கள், ஐந்து வகை விஷயங்களில் கந்தமும் கந்த முதல் சப்தம் வரை இருக்கின்ற ஐந்து குணங்களும், ஐந்து வகை அவஸ்தையில் ஜாக்கிர அவஸ்தையும் நிவிருத்தி கலைக்கு உரியவை. இந்த நிவிருத்தி கலை விலங்கு, பறவை, பசு, பாம்பு, ஸ்தாவரம், மானிடம், பைசாசம், ராட்சசம், இயக்கர்கள், காந்தர்வர்கள், ஐந்திரம், சௌமியம், பிராஜாபத்தியம், பிரம்மம் என்று பதினான்கு வகை யோனிகளுக்கு இடமாய் நிற்கும். இதற்கு அதிதெய்வம் பிரம்மன், இதற்கு லயஸ்தானம் மூலப்பகுதி, இதற்கு போகஸ்தானம் புத்தி. இனி அக்ஷரங்கள் அதாவது வர்ணங்கள் ஐம்பத்து ஒன்றில் க்ஷகாரம் என்ற ஒரு அக்ஷரம், பதங்கள் எண்பத்து ஒன்றில் இருபத்து எட்டு பதங்கள், மந்திரங்கள் பதினொன்றில் சத்யோஜாதம் ஹிருதயம் என்று இரண்டு மந்திரங்கள், தோன்றிய அநேகம் காந்திகளால் நிறைந்ததாக இருக்கின்ற இந்த நிவிருத்தி கலையானது ஹிருதய தாமரையில் தியானம் செய்ய தகுந்தது என்று கூறப்படுகின்றது. இதன் அதிதேவதை சத்யோஜாதர். இனி இரண்டாவது கலையான பிரதிஷ்டா கலை. பிரதிஷ்டா கலைக்கு உரிய தத்துவங்கள் இருபத்து மூன்று. நிவிருத்தி கலையில் பிருத்திவி தத்துவம் அடங்கியுள்ளது என்று பார்த்தோம். எனவே பிரதிஷ்டா கலையில் பிருத்திவி தத்துவத்திற்கு அடுத்தபடியாக இருக்கின்ற அப்பு முதலான நான்கு பூதங்கள், ஐந்து தன்மாத்திரைகள், ஐந்து கண்மேந்திரியங்கள், ஐந்து ஞானேந்திரியங்கள், மனம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம் என்று இருபத்து மூன்று தத்துவங்கள் பிரதிஷ்டா கலைக்கு உரியவை. இனி இந்த தத்துவங்களிலே இருக்கின்ற புவனங்கள் ஐம்பத்தி ஆறு பிரதிஷ்டா கலைக்கு உரியவை. இந்த புவனங்களை பற்றிய விபரங்களை ஏற்கனவே நாம் சிந்தித்திருக்கின்றோம். பிரதிஷ்டா கலைக்குரிய வர்ணங்கள் ஹகாரம் முதல் டகாரம் வரை இருபத்து மூன்று. இதற்குரிய பதங்கள் இருபத்தி ஓரு பதங்கள். இக்கலைக்குரிய மந்திரம் வாமதேவ மந்திரம், சிரோ மந்திரம் என்று இரண்டு. இதன் அதிபதி விஷ்ணு. இந்த பிரதிஷ்டா கலையானது வெண்மை நிறமுள்ள பாதி மதியினுடைய காந்தி போன்ற காந்தியினை உடையதாகவும் கருநெய்தலின் இதழை அடையாளமாகவும் உடையது. மிகுதியான பிரபையுடன் கூடியதாகவும் கண்டத்திலிருக்கும் பத்மத்தில் தியானம் செய்ய தகுந்ததாகவும் இருக்கும். இந்த கலையில் ஒடுங்கிய ஆன்ம வர்க்கத்திற்கு புருஷார்த்தமான மோட்சத்தில் நிலைத்திருக்கச் செய்தல் பற்றி, அந்த இச்சையை நிலைத்திருக்க செய்தல் பற்றி இதற்கு பிரதிஷ்டை என்று பெயர் என்று ஏற்கனவே பார்த்தோம். இதன் அதிபதி வாமதேவர். இதற்குரிய வாச்சிய மந்திரம் வாமதேவ மந்திரம். இனி மூன்றாவது கலையான வித்யா கலை. இதற்குரிய தத்துவம் புருஷ தத்துவம் முதல் மாயா தத்துவம் வரை இருக்கின்ற வித்யா தத்துவங்கள் ஏழு. எனவே இவற்றிற்குரிய புவனங்களான வாமத புவனம் முதல் அங்குஷ்ட மாத்திர புவனம் வரை இருக்கின்ற இருபத்தி ஏழு புவனங்களும் ஏழு வித்யா தத்துவங்களில் அடங்கி அது வித்யா கலையில் அடங்குகின்றது. இதற்குரிய வர்ணம் ஞகாரம் முதல் சகாரம் வரை ஏழு. இதற்குரிய பதங்கள் இருபது. வித்யா கலைக்குரிய மந்திரங்கள் அகோர மந்திரமும் சிகா மந்திரமும் என்று இரண்டு. இதன் அதிபதி ருத்ரமூர்த்தி, அதிதேவதை அகோர தேவர். இந்த வித்யா கலையானது விளங்குகின்ற அநேகம் ஜுவாலை உடையதாகவும் முக்கோண வடிவம் உடையதாகவும் ஸ்வஸ்திகத்தை அடையாளமாக கொண்டதாகவும் கருமையான மைக்குச் சமானமான காந்தியை உடையதாகவும் இருக்கின்றது. இனி நான்காவதான சாந்தி கலை. சுத்தமாயா தத்துவங்களான சுத்த வித்யை, ஈஸ்வரம், சாதாக்கியம் என்ற மூன்று தத்துவங்களும் சாந்தி கலைக்கு உரியவை. எனவே இந்த கலைக்கு உரிய புவனங்கள் மொத்தம் பதினெட்டு. சாந்தி கலைக்குரிய பதங்கள் பதினொன்று. இதற்குரிய அக்ஷரங்கள் மூன்று.
மந்திரங்களில் தத்புருஷமும் கவச்சமும் என்று இரண்டு மந்திரங்கள். இவையெல்லாம் நான்காவதான சாந்தி கலையில் அடங்குபவை. இனி ஐந்தாவது கலை சாந்தி அதீத கலை. சக்தி தத்துவம் சிவ தத்துவம் என்ற இரண்டு தத்துவங்கள் சாந்தி அதீத கலைக்கு உரியவை. எனவே இந்த இரண்டு தத்துவங்களுக்குரிய பதினைந்து புவனங்கள் சாந்தி அதீத கலைக்கு உரியவை. இதற்குரிய அக்ஷரங்கள் பதினாறு அக்ஷரங்கள். ஒரு பதம். மந்திரங்களில் ஈசான மந்திரமும் அஸ்திர மந்திரமும் மூல மந்திரமும் என்று மூன்று மந்திரங்கள். ஐந்தாவதான இந்த சாந்தி அதீத கலை பரகலை என்றும் கூறப்படுகின்றது. இந்த சாந்தி அதீத கலையானது மற்ற ஐந்து அத்வாக்களையும் கர்ப்பத்தில் உடையது போல கொண்டிருப்பது. இந்த கலை, இதன் அதிபதி சதாசிவர், அதிதேவதை ஈசானர். இவ்வாறு ஐந்து கலைகள் விளக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஐந்து கலைகளும் மற்றைய ஐந்து அத்துவாக்களை வியாபித்து இருக்கின்றன. மேலே சொல்லப்பட்ட முறைப்படி இந்த கலைகள் சுத்தமாயையிலே சுத்தமாயையினால் வியாபிக்கப்பட, அது சக்தியால் வியாபிக்கப்பட, சக்தியானது சிவனால் வியாபிக்கப்பட்டிருக்கின்றது. சிவன் ஒன்றாலும் வியாபிக்கப்படவில்லை, மற்ற எல்லாவற்றையும் அடக்கி வியாபித்து கொண்டிருக்கின்றார். எனவே பரமசிவனாரே தன்னிலிருந்து வேறாக பிரித்து அறிய முடியாத சக்தியால் எல்லாவற்றையும் மறைத்தும் எல்லா பொருட்களையும் வியாபித்தும் பின்னர் அந்த சக்தியினாலேயே எல்லா பொருட்களையும் அறிகின்றார், தொழில்படுத்துகின்றார் என்பது பெறப்படுகின்றது. இவ்வாறு நிவிருத்தி முதலான பஞ்ச கலைகளில் அடங்கி மூவகை ஆன்மாக்களும் தத்தமக்குரிய காரண ரூபமும் சூக்ஷ்ம தேக ரூபமுமாகிய சிறப்பு தத்துவங்களோடு ஸ்தூல ரூபமாகிய பொது சிறப்பு தத்துவங்களோடும் கூடி போக்குவரவு செய்வதற்கும் போக நுகர்ச்சிக்கும் இடமாய் புவனம் முதலிய அத்துவாக்கள் அனைத்தையும் தம்முள் அடக்கி நிற்பனவாகிய பிருத்திவி முதல் சிவம் வரை இருக்கின்ற சாதாரண தத்துவங்களுக்கு அளவும் அவற்றின் இயல்புகளும் ஒருவாறு தொகுத்து கூறப்பட்டன. அதோடு இந்த தத்துவங்களுக்குரிய கால அளவும் உயர பரிமாணமும் கூறப்பட்டிருக்கின்றன. மிக விரிவாக ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. இனி இந்த ஐந்து கலைகளில் இறைவனார் ஒவ்வொரு கலையாக சம்ஹாரம் செய்து கொண்டு வந்து ஐந்தாவது கலையான சாந்தியதீத கலை வரை இருக்கின்ற சம்ஹாரமே மகா சம்ஹாரம். அது பரமசிவனாராலேயே செய்யப்படுவது. முப்பத்தி ஆறு தத்துவங்களினுடைய தோற்ற முறைமையினை பார்த்தோம். பிரதம மகா சிருஷ்டியில் எவ்வாறு சிவ தத்துவம் முதல் பிருத்திவி தத்துவம் வரை முப்பத்தி ஆறு தத்துவங்களும் தோற்றுவிக்கப்படுகின்றது என்று பார்த்தோம். இதை அப்படியே சம்ஹார கிரமமாக இறைவனார் எவ்வாறு இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் தோற்றுவித்தபடியே ஒடுக்குகின்றார் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. கந்தம் என்கின்ற தன்மாத்திரையில் பிருத்திவியும் ரசத்தில் அப்புவும், ரூபத்தில் அக்னியும், ஸ்பர்ஷத்தில் வாயுவும், சப்தத்தில் ஆகாயமும் ஒடுக்கப்படுகின்றன. தாமச அகங்காரத்தில் இந்த தன்மாத்திரைகள் ஒடுக்கப்படுகின்றன. ராஜச அகங்காரத்தில் கண்மேந்திரியங்கள் ஒடுக்கப்படுகின்றன. சாத்விக அகங்காரத்தில் ஞானேந்திரியங்களோடு மனது ஒடுக்கப்படுகின்றது. புத்தியில் இந்த மூன்று வகையான அகங்காரங்களும் ஒடுக்கப்படுகின்றன. புத்தி குணத்தில் ஒடுக்கப்படுகின்றது. குண சமூகம் அவ்யக்தம் என்ற பிரகிருதி மாயையில் ஒடுக்கப்படுகின்றன. ராகம், வித்யை என்ற இவை கலை என்கின்ற தத்துவத்திலும், புருஷ தத்துவம் காலம், நியதி மற்றும் கலை இவை மாயையிலும், இந்த மாயை அசுத மாயையாகிய காரண மாயையிலும் ஒடுக்கப்படுகின்றன. இதே போன்று சுத்த வித்யா தத்துவங்களும் ஒடுக்கப்படுகின்றன. இது தத்துவங்கள் தோற்ற முறை மற்றும் ஒடுங்குமுறை. ஆனால் பிரளயங்கள் ஐந்து, அவை ஐந்து கலைகளிலே வைத்து கூறப்படுகின்றன. சம்ஹாரங்கள் ஐந்து வகைப்படும். அது முதலிலே நிவிருத்தி கலையில் அடங்கிய தத்துவ புவனங்களின் சம்ஹாரம், இதற்கு பிரம்மாண்ட பிரளயம் என்று பெயர். அடுத்ததாக பிரதிஷ்டா கலையில் அடங்கியிருக்கின்ற தத்துவ புவனங்களின் சம்ஹாரம், அதற்கு பிராகிருத பிரளயம் என்று பெயர். மூன்றாவது வித்யா கலையில் அடங்கியிருக்கின்ற தத்துவ புவனங்களின் சம்ஹாரம், இதற்கு மத்திய பிரளயம் என்று பெயர். நான்காவது சாந்தி கலையில் அடங்கியிருக்கின்ற தத்துவ புவனங்களின் சம்ஹாரம், அதற்கு மகா பிரளயம் என்று பெயர். ஐந்தாவது சாந்தி அதீத கலையில் அடங்கியிருக்கின்ற தத்துவ புவனங்களின் சம்ஹாரம், அதற்கு பிரதம மகா பிரளயம் என்றும் மகா சம்ஹாரம் என்றும் பெயர். இதில் சாந்தி அதீத கலையை சம்ஹாரம் செய்பவர் எம்பெருமானாரான சிவ பரம்பொருளே. சாந்தி அதீத கலை சம்ஹாரம் செய்யப்படும் பொழுது அதற்கு கீழே அடங்கியிருக்கின்ற மற்றைய நான்கு கலைகளும் சேர்த்து ஐந்து கலைகளும் முடிவாக சம்ஹாரம் செய்யப்படும். எனவே அதற்கு மகா சம்ஹாரம் என்றும், அந்த சம்ஹாரத்தை செய்யும் எம்பெருமானே மகா சம்ஹார காரணன் என்றும் போற்றப்படுகின்றார். ஒவ்வொரு கலைக்குரிய அதிபர்கள் அந்த கலையில் ஒவ்வொரு காலம் வரை சம்ஹாரம் செய்வார்கள். நிவிருத்தி கலையில் அடங்கிய தத்துவ புவனங்களை சம்ஹரிக்கும் கடவுள் பிரம்மா, பிரதிஷ்டா கலையில் அடங்கிய தத்துவ புவனங்களை சம்ஹரிக்கும் கடவுள் விஷ்ணு, வித்யா கலையில் அடங்கிய தத்துவ புவனங்களை சம்ஹரிக்கும் கடவுள் ருத்ரன், சாந்தி கலையில் அடங்கிய தத்துவ புவனங்களை சம்ஹரிக்கும் கடவுள் அனந்ததேவர், சாந்தி அதீத அதில் அடங்கிய தத்துவ புவனங்களை சம்ஹரிக்கும் கடவுள் சதாசிவர். இந்த ஐவரும் சிவபெருமான் ஆணையினால் சம்ஹாரத் தொழிலை தத்தம் எல்லை அளவும் நடத்துவர். இந்த ஐவகை சம்ஹாரத்தின் முடிவாகிய மகா சம்ஹாரத்தை செய்யும் சதாசிவரை அதிஷ்டித்து நிற்கும் கர்த்தாவாகிய பரமசிவனாரையே முதல் கடவுளாக வேதாகமங்கள் கூறுகின்றன. அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர் என்று சிவஞான போத முதல் சூத்திரத்தில் கருத்துரையாக சம்ஹார காரணனாய் உள்ள முதலையே முதலாக உடைத்து இவ்வுலகம் என்று மகாசம்ஹார காரணனாகிய சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்று போற்றுகின்றது. அதற்கு கீழே இருக்கின்ற கலைகளை சம்ஹாரம் செய்பவர்களும் கூட சிவபெருமானின் ஏவல் வழியேதான் அதனை நடாத்துகின்றார்கள் என்பதும் கருத்து. நிவிருத்தி பிரதிஷ்டா கலைக்குரிய அதிபர்களாக கூறப்படக்கூடிய பிரம்ம விஷ்ணுக்கள் வேறு, இந்த பிரம்மாண்டத்தில் இருக்கக்கூடிய சத்தியலோகம் வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம விஷ்ணுக்கள் என்பவர்கள் வேறு. அதே போன்று ருத்ரரையும் அவ்வாறே கொள்க. இந்த மகாசம்ஹாரத்தின் பலன் அது சம்சாரத்தில் துன்பமடைந்த அநேகமான உயிர்களினுடைய இளைப்பினை வருத்தத்தை நீக்குவதன் பொருட்டு மற்றும் கன்மமல பரிபாகத்தின் பொருட்டு பரமசிவனார் கிருபையினால் மகா பிரளயத்தை செய்கின்றார். இப்படி மகாசம்ஹாரம் செய்யும் பொழுது எந்த வகையான ஆன்மாக்களுக்கு முக்தியை இறைவனார் அளிக்கின்றார் என்ற விபரமும் அந்த மகாசம்ஹாரத்தில் இறைவனார் புரிகின்ற பஞ்சகிருத்தியங்களும் மகாசம்ஹார தாண்டவமும் சாஸ்திரங்களிலே மிக விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு மகாசம்ஹாரம் செய்கின்ற செய்தருளுகின்ற பரமசிவனார் உயிர்களிடம் வைத்த கருணை காரணமாக திரும்பவும் பிரதம மகா சிருஷ்டியை உயிர்களினுடைய கன்மங்களை முதிர்வித்து பக்குவப்படுத்துவதற்காக அந்த பிரதம மகா சிருஷ்டியை மறுபடியும் செய்யத் தொடங்குகின்றார். அதனையே நாம் அந்த பிரதம மகா சிருஷ்டி எவ்வாறு சுத்தமாயையிலிருந்து செய்யத் தொடங்குகின்றார் என்று நாம் விரிவாக இதுவரை பார்த்தோம். இவ்வாறு பிரதம மகா சம்ஹாரமும் அதன் பின்னர் வருகின்ற பிரதம மகா சிருஷ்டியும் ஆகமங்களிலே விளக்கப்படுகின்றன. அதனையே திருவிளையாடல் புராணத்தில் வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலத்தின் இரண்டாவது திருப்பாடல் தொடங்கி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்கி அருளத் தொடங்குகின்றார். ஐம்பெரும் பூதம் நிலை திரிந்து ஈரேழ் அடுக்கிய உலகொடும் அயன் மால் உம்பர் வான் பதமும் உதித்தவாறு ஒடுங்க உருத்தது ஓர் ஊழி வந்து எய்த செம்பொருள் மறையும் ஒடுங்கிய வழிநாள் செஞ்சுடர்க் கடவுள் முன் மலரும் வம்பவிழ் கமலம் என அரன் திரு முன் மலர்ந்ததால் அகிலமுமாதோ. இது திருவிளையாடல் புராணத்தின் வேதத்துக்கு பொருள் அருளி செய்த படலத்தின் இரண்டாவது திருப்பாடல். இதிலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். ஐந்து பெரிய ஸ்தூல பூதங்களும் தத்தம் நிலையிலிருந்து மாறுபட பிரம்மன் திருமால் முதலான வானவர் பதங்களும் ஒடுங்க இந்த பிரபஞ்சமெல்லாம் தோற்றுவித்தபடியே ஒடுங்க என்று நாம் பார்த்த அந்த பிரதம மகாசம்ஹாரத்தை விளக்கி அருளினார். ஐம்பூதம் நிலையில் திரிதல் என்பது நாம் ஏற்கனவே பார்த்தவாறு பூதங்கள் தன்மாத்திரையில் ஒடுங்க ஒவ்வொன்றும் படிப்படியாக அவ்வாறு ஒடுக்கப்படுகின்றன என்று பார்த்தோம். இது மகாசம்ஹார காலம். எனவே வேதங்களும் ஒடுக்கப்படுகின்றன. அவ்வாறு ஒடுக்கப்பட்ட பின்னர் சூரியனின் முன்னிலையில் தாமரை மலர்வது போல சிவபெருமானின் சந்நிதியில், அதாவது சிவபெருமானின் சங்கல்பத்தினால் ஒடுக்கப்பட்ட யாவும் முன்பு போலவே ஒடுக்கிய முறைப்படியே தோன்றுகின்றன என்று இந்த திருப்பாடல். இதனைத் தொடர்ந்து அடுத்து வருகின்ற திருப்பாடலிலும் அந்த சிருஷ்டி முறையை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்குகின்றார். இந்த திருப்பாடல்களுக்கு அர்த்தம் அது பிரதம மகாசம்ஹாரம் மற்றும் பிரதம மகா சிருஷ்டி என்ற இந்த இரண்டு பதங்கள் பற்றி இதுவரை நாம் சிருஷ்டி, பிரதம மகா சிருஷ்டி எவ்வாறு செய்யப்படுகின்றது என்றும் பிரதம மகாசம்ஹாரம் எவ்வாறு செய்யப்படுகின்றது என்றும் ஓரளவு சிந்தித்தோம். இனி தொடர்ந்து திருவிளையாடல் புராணத்தில் வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலத்தின் திருப்பாடல்களை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.